ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ பார்க்கலாங்களா? சாரிங்க, த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, அதனால் தொண்டை கொஞ்சம் கட்டி இருக்குது, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. பாருங்கள், இது ஒன் ஆஃப் my favourite ஃபிஷ்ஷுங்க. நகரப்பொடி சூப்பராக இருக்குங்க. சங்கரா விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். முள்ளு கம்மி, செதை அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்லா கொடுக்கலாங்க இந்த மீன். பாருங்கள், கொஞ்சம் வெந்தயமும் வடகமும் சேர்க்குறேன். மீன் குழம்புக்கெல்லாம் வடகம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். வெந்தயமும் வடகமும் லைட்டாக கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகாய் நல்லா கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. ஒரு 4 கருவேப்பிலை போட்டுடுறேன். இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலைங்க ஒன்றும் பாதியமாக நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா நம்ம போட்டது எல்லாமே ஆனியன்லாம் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது என்னென்னா ஒரு மீடியம் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம டைரெக்டாக வந்து இந்த கடாயில் குழம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஏற்கனவே புளி கரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னும் கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம் குழம்புக்கு தேவையான அளவு. இப்போ தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுட்டு கொதி வந்தோடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை போட்டு இறக்கிடலாங்க. இப்போ நம்ம இந்த நகரப்பொடியை வந்து கொஞ்சம் வறுவலுக்கும் கொஞ்சம் குழம்பு சூப்பரான நகரப்பொடி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு இந்த மீன். பாருங்கள், ஒரே ஒரு ஃபிஷ் எடுத்து காட்டுறேன். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ஜஸ்ட் ஒரு 3 to 4 மினிட்ஸ்லேயே ஃபிஷ் எல்லாம் நல்லா வெந்துருங்க. பாருங்கள், நல்லா சூப்பரான நகரப்பொடி மீன் குழம்பு ரெடிங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரை பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு ஃப்ரையிங் பேன் வச்சுருக்கேன், கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். மீன் மசாலா நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. சங்கரா விட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த நகரப்பொடி. நீங்களும் இந்த மீன் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்றதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ட்ரிப்பு மட்டும்தான் வறுத்துருக்கேன். மிச்ச மீனை வந்து நைட்டுக்கு சாப்பிடும்போது சூடாக வறுத்துக்கலாம், பசங்கள்லாம் வரும்போது நைட்டு டின்னருக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேங்க.
எங்கள் வீட்டு சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய். இப்போ பாருங்கள், சூடாக ஒயிட் ரைஸ் போட போகிறேன். பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க சூடான சாதம். சூடான சாதத்துக்கு இப்போ சுட சுட நம்ம வச்சு நகரப்பொடி மீன் குழம்புங்க. இது கொஞ்சமாக குழம்புல ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்ல ஃபிஷ் ஃப்ரைங்க. நகரப்பொடி ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் அந்த ஃபிஷ் ஃப்ரையும் குழம்பும் போட்டிருக்கேன், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கடுத்து கீரை பொரியல் பண்ணியிருக்கேங்க. மணத்தக்காளி கீரைங்க இது. மீன் குழம்புக்கு கீரை சாப்பிட்லாமான்னு கேட்காதீங்க. கீரையாவது காயாவது செய்யணும், அது என்னோடய ஹேபிட்டு. அதனால் நான் இந்த கீரை நேற்று க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இது முதல்ல சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு கூட சாப்பிட்லாம், இல்லை ஃபைனலாக மீன் குழம்பு முடிச்சுட்டு அந்த கீரையை போட்டு பெரட்டி சாப்பிட்லாம். அப்புறம் காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு எக் ஃப்ரை பண்ணியிருந்தேன், அதையும் பிளேட்டிங் பண்ணிடுறேன். பாருங்கள், சூடான ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, அப்புறம் அதே மீன் ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கீரை பொரியல், பாயில்டு எக்கை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். சூப்பரான லஞ்ச் மெனு. இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.